அனைவருக்கும் வணக்கம். இப்போ அண்ணன், நம்ம அண்ணன் வந்து ஏற்கனவே நம்ம கட்சியில், அதாவது நாம் தமிழர் கட்சியில் மிகவும் சிறப்பாக வந்து செயல்பட்டு இருந்தாங்க மணச்சநல்லூர் தொகுதியில். இருந்தாலும் வந்து அண்ணன் வந்து வெளியில் போய் இன்னைக்கு வந்து நமக்கு எதிராகவே வந்து திரும்பி இருக்கிறாங்க. அண்ணன் மட்டும்தான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தா பல பேர் வந்து அப்படி தான் திரும்பி இருக்கிறாங்க. அது காரணம் என்ன அப்படிங்கிறது அது காலச்சூழல் அதுதான் வந்து காட்டுது. இன்னைக்கு அதை பற்றி தான் அண்ணன் வந்து ஏதோ அதிகமாக வீடியோ வந்து நம்ம அண்ணன் சீமானை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நேசித்த ஒரு ஆள் இது போல் திரும்புறதுக்கு உண்டான காரணம் என்ன? இப்போ நம்மள்ட்ட வந்து அவர் வந்து ஏதோ கான்ட்ரவர்சியாக நிறைய செய்திகள்லாம் இருக்குது அப்படின்றதுக்காக நம்மள்ட்ட வந்திருக்கிறாரு. பேசுவோம், என்ன பேசுறதுங்க பேசி நம்ம வந்து வெளிப்படுத்துவோம். அது எது சரியோ அதை வந்து விவாதிச்சா நல்லா இருக்குங்கிறத அதை பற்றியான வீடியோ தான் இது. அண்ணன்ட்டே பேசிடுவோம். அண்ணன் வணக்கம். அண்ணன்
அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ் தேசியம், திராவிடம் இந்த இரண்டுமே வந்து இன்றைய சூழலில் பிரித்து பிரித்து பார்க்கப்படுகிறது. முன்னாடி ஒரு காலகட்டத்தில் சீமான் வருவதற்கு முன்பாக தமிழ் தேசியம் அப்படிங்கிறது சீபா ஆதித்தனார் காலத்தில் இருந்துச்சுன்னு தான் கேள்விப்பட்டிருக்குமே தவிர அதை பற்றின முழு இது நமக்கு தெரியலை. சீமான் அரசியலுக்குள்ளே வந்த பிறகு தான் தமிழ் தேசியம்னா என்னன்னு மெல்ல மெல்ல அவர் வந்து சொல்கிறார். ஆனால் முன்னாடி பேசின சீமானுக்கும் இப்போ பேசுகிற சீமானுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது, பிரிவினை நிறைய பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து அப்புறம் நாங்கள் அப்புறம் எதிர்த்து பேசாமல் என்ன பண்ணுவோம்? பிரிவினைனா தமிழ்குடி சாதி இருக்காங்க பார்த்தீங்களா, தமிழ்குடி சாதிகளை பிரித்து அவங்களுக்குள்ள பிளவு ஏற்படுத்தக்கூடிய நிலைமை பேசுகிறார். இது சீமான் பேசுகிறாரா அல்லது சாட்டை துரைமுருகன் வேணும்னே குட்டையை குழப்புறாரா? குழப்பமாக இருக்குது. நாம் தமிழர் கட்சி மேலே யாருக்கும் வெறுப்பு இல்லை.
இல்லைண்ணே, இந்த கேள்வி வந்து முதல்ல நீங்கள் ஆரம்பிச்சீங்கல்ல, அந்த முதல் தொட்டதுலேருந்து வந்துருங்க.
எப்படி?
சீமான் வந்து பேசுறாருங்கிறதுக்கு முன்னாடி ஐயா தமிழ் தேசியம்னு வந்து சீபா ஆதித்தனார் கொண்டாந்தாரு, அதுக்கு முன்னாடி எங்களுக்கெல்லாம் தெரியல அப்படின்னீங்கல்ல, கொண்டாந்து அது எல்லாருக்கும் ஏற்கனவே இருந்தது.
சரி, இல்லை இல்லை, நாம் தமிழர் கட்சியை பற்றி பெருமையாக சொன்னால் புகழ்ச்சியாக சொன்னால் அதை ஏற்றுக்கிறீங்க.
இல்லை, நான் ஒன்றும் பேசவே இல்லையேண்ணே.
ஆ
நான் என்னன்னா நீங்கள் கேட்குறீங்க திராவிடம் தமிழ் தேசியம்னு இப்போதான் வந்து நாங்கள் வந்து எல்லாம் பிரிச்சிருக்குங்கிறீங்க.
ஆமாம்.
பிரிச்சு இருக்கிற வரைக்கும் நாங்கள் எதுவுமே பேசலை.
ஆ
திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று அப்படின்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்கல்ல, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எந்திரிச்சே பேச ஆரம்பித்தோம்.
ம்
அப்போ தான் நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, இதை ஏற்றுக்கிட்டு இருந்த நம்ம ஆட்களே சரி, இப்போ உங்களையும் சேர்த்தே நான் சொல்கிறேன், நீங்களே என்ன செய்றீங்க, இல்லை நாங்கள் வந்து பேசுகிறலாம் ஏற்றுக்க மாட்டேங்கிறாருன்னா எல்லாரும் பேசுகிற ஏற்றுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒன்று உருவாகிருக்காது. ஏன்னா இங்கே எங்களுக்கு வந்து தமிழ் இனத்துக்காக பேசணும்னு உங்களையும் என்னையும் நம்ப வச்சுக்கிட்டு இருந்தாருல்ல ஐயா கருணாநிதி பின்னாடி தான் நம்ம இருந்திருப்போம். அதை மீறி ஒரு மாற்றா வந்து ஒருத்தன் வந்தவாசி தான் இன்னைக்கு வந்து அண்ணன் ரங்கராஜும் சரி, நானும் சரி, பல பேர் வெளியில் இருக்க அத்தனை பேரும் சரி, ஏசுனாலும் பேசுனாலும் சரி, அண்ணன் சீமான் கூட தான் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். நாங்கள் என்னத்தை எதிர்த்துட்டோம் அப்படிங்கிற நீங்கள் வந்து விளக்குன்னா நான் வந்து சொல்ல தயாராக இருக்கிறேன்.
ம்
என்னத்தை இப்போ வந்து நீங்கள் பேசிட்டீங்க, நாங்கள் என்ன பேசலை, நாங்கள் என்னென்ன மாறி மாறி பேசணும், எதோ எடுத்து வைங்க. எங்களுக்கு அன்னைக்கு நாங்கள் சொன்னோம், தேசிய கட்சிகள் திராவிட கட்சிகளோட கூட்டணி கிடையாதுன்னோம். இன்னைக்கு அதுலேருந்து இதை சீமானது மாதிரி இருக்கிறாரா?
மாறலை.
தலைவர் பிரபாகரன் தான் சொன்னோம். நேற்று வந்து எங்கள் தலைவர் வந்து கருணாநிதி, இன்னைக்கு வந்து ஸ்டாலின், நாளைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அப்படிலாம் நாங்கள் சொல்லலை.
ம்
அன்னைக்கும் பிரபாகரன் தான், இன்னைக்கும் பிரபாகரன், இன்னைக்கும் பிரபாகரன் தான். அல்லது மாறி இருக்கிறோமா?
ம் ம்
அதுலயும் மாறல. அப்போ உங்களுக்கெல்லாம் என்னதான் பிரச்சனை? உங்களுக்கெல்லாம் என்ன ஒரு சிக்கல் தெரியும்ல?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
தவறா நினைக்க வேண்டாம். உங்கள் பக்கத்துல வந்து இருந்தவங்க சீமான் மேல உங்க யாருக்குமே எந்த ஒரு கோபமும் இல்லை, சீமான் தத்துவத்து மேல கோபம் கிடையாது. உங்களை பக்கத்துல இருந்தாங்க பாருங்க, அதாவது உங்களுக்கு அடையாளமா உங்களை வந்து வழி நடத்தி சென்றுவாங்கன்னு சொல்லி நீங்கெல்லாம் வந்து நின்னீங்க பாருங்க, அந்த தலைமைகள் வந்து உங்களை புறக்கணிச்சிட்டாங்க. உண்டா இல்லையா? திருச்சியில் உங்களை நடந்துச்சா இல்லையா?
இல்லை, எல்லா மாவட்டத்துலையுமே நடந்துச்சுங்க. சரி, ஒரு கட்சின்னா ஒரு ஆட்சி மன்ற குழுன்னு வேணும், பொதுக்குழு வேணும், செயற்குழு வேணும்.
ம்
எதுவுமே இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் இல்லாமல் நீங்கள் வந்து சீமான் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக போட்டுக்குவீங்களாம், மண்டலத்துக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர் போட்டுக்குவீங்களாம், அப்புறம் மாவட்ட செயலாளருக்கு, அதுக்கப்புறம் அமைப்பு செயலாளரா அப்படி ஒன்று இருக்கா?
ம் நீங்க சொல்லுங்க.
அது மாதிரி ஒரு ஒரு குறுநில மன்னர்களாக இவர் வந்து சீமான் வந்து உருவாக்கி விட்டார். உருவாக்கி விட்டு கட்சி அவங்க கிட்டத்தட்ட அழிச்சு கடைகோடியில் கொண்டு போய் தள்ளி விட்டுட்டாங்க. தள்ளி விட்டு இன்னைக்கு வந்து குத்துதே குடையுதேன்னா உள்கட்டமைப்பு உங்கள்கிட்ட இல்லையே, நீங்கள் எதை வச்சு உள்கட்டமைப்பு நாம் தமிழ் கட்சியில் இருக்கா?
இல்லை, நீங்க ஒன்று முடிவுக்கு வந்துருங்க.
நான் கேள்வி கேட்குறேன்.
அந்த கட்டமைப்பு இருக்க தானே வந்து இங்கே இருக்க அத்தனை பேருமே எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. 30 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறான். அந்த 30 லட்சம் பேர்
வெறுப்புவாதிகள், திராவிட கட்சி, ரெண்டு திராவிட கட்சி மீது இருக்கக்கூடிய வெறுப்புவாதிகள் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்களே தவிர உங்களை நேசிச்சு ஒன்றும் ஓட்டு போடல.
அவன் போய் டிடிவி தினகரன் போட்டுக்க வேண்டியதானே? டிடிவி தினகரனுக்கு போட்டிருக்க வேண்டியதானே? அவன் ஏன் அங்கே போடல?
டிடிவி
ஏன் கமலஹாசனுக்கு போட்டிருக்க வேண்டியதானே? அவர் தானே வந்து டிவியெல்லாம் அடிச்சு உடைச்சாரு.
அதாவது அக்கறைக்கு இக்கரை பட்ச அவங்கள விட இவங்க பரவாயில்லன்னு நினச்சி ஓட்டு போட்டிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
அப்படி இருக்கிற எவனுமே
சீமானை நம்ம குறைச்சி மதிப்பிடல. ஒரு விஷயம், உள்கட்டமைப்புகளை ஏற்படுத்துவதற்கு
ஏன்னா நீங்கெல்லாம் தானே செய்யணும். சீமானுங்கிறவன் வந்து ஒரு கட்சியை வந்து உருவாக்கி கையில் கொடுத்துட்டாரு. இப்போ வந்து தேசிய தலைவர்கிட்ட கேட்குறாங்க, இல்லை நான் சொல்லிடுறேன், தேசிய தலைவர்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் வந்து போர் செய்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அரசியல் பண்ணலேன்னு சொல்லி.
செயல்படுத்துறது யாரு?
ஐயா ஐயோ தலைவர் சொல்றாரு, நம்ம தலைவர், உங்களுக்கும் தலைவர் தானே அவர் சொல்றாரு, தலைவர் பிரபாகரன்
யாரு? ரைட்டு, அது எல்லாத்துக்குமே தலைவர் தலைமாறு.
அவர் என்ன சொல்றாரு, தமிழினத்துக்கு ஒரே தலைவன், நமக்கான அங்கீகாரமும் சரி அடையாளமும் சரி அவர் மட்டும்தான், நம்ம இனம் இருக்கிற வரைக்கும் அவர் மட்டும்தான்.
ம்
அவர் சொல்றாரு, ஏன்பா நானே வந்து கடல் நீந்தவும் நானே தான் செய்யணும், தரையில் ஓடுறதும் நானே தான் செய்யணும்னா அது வந்து முறையாப்பான்னு இருக்கிறாரு. நான் போறதான் நான் செய்ய முடியும், அரசியல் நீங்கள் தானேப்பா பண்ணணும்னு சொல்றாரு. இதானே வரலாறு.
ம்
அப்போ சீமான் கட்சி கட்டிட்டாரு.
ம்
சீமான் கட்சி கட்டி தொடர்ந்து சிறைப்பட்டிருக்கிறான். எந்த தலைவன் சிறைப்பட்டிருக்கிறான்? இப்போ வந்து vijay நீங்க சொல்றீங்க, இருக்க அத்தனை பேர் சொல்றீங்க, இல்ல எங்க சீமான்ட்டு நீங்க வந்து விலகி போய் பேசணும்ன்றீங்கல்ல,
அதாவது ஜெயிலுக்கு போனா வளரலாங்கிற ஒரு நிலைப்பாடு அவருக்கு நல்லா தெரியுது.
அப்படின்றவன் அன்னைக்கு எல்லா பயிலும் போயிருக்க வேண்டியதானே?
அதாவது ஆரியமும் திராவிடமும் இருக்கு. ஆரியனை பார்த்து திராவிடம் வந்து ஆரியன் வர்றான் வர்றான்னு சொல்லி அவன் வளருவான். திராவிடனை பார்த்து ஆரியன் வர்றான்னு சொல்லி பார்த்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் வளர்ந்துக்குவான். அந்த மாதிரி சீமான் வந்து ஒரு மெத்தட் எடுத்துக்கிட்டார். எதிர்காலத்தில் நம்ம மகனுக்கு ஸ்டாலினுக்கு ஒரு எதிரி, வலுவான எதிரி, புரியுதுல, ஒருத்தன் வேணும் அப்படிங்கிறதுனால கலைஞர் வந்து தூக்கி 4-5 தடவை உள்ள வச்சுட்டு போயிட்டார்.
அண்ணே நீங்க இல்ல இல்ல நான் என்ன கேட்கறேன்,
ஐயா கலைஞரை செஞ்சுட்டு போனார். ஐயா கலைஞர் வந்து ஒரு 6-7 தடவை தூக்கி ஜெயிலில் வைக்கலன்னா சீமான் வந்து பெரிய அளவுக்கு யாருன்னு தெரியாது.
அதான் தெய்வமே சொல்றேன், அந்த சமயத்துல எல்லாரையும் தான் தூக்கி வச்சார், அமீரையும் தான் தூக்கி வச்சார். நின்னார். அதுக்கப்புறம் சீமான் மட்டுமா கைது பண்ணாங்க? அமீரை கைது பண்ணலையா? அமீர் என்ன செஞ்சாரு? இருக்கலே நல்ல கட்சி என்னோட திமுக தான் சொல்லையா அவரு?
அவங்க என்னைக்குமே இஸ்லாமியர்கள் வந்து திராவிட சித்தாந்தக்குள்ள போவாங்க, திமுகவுக்குன்னு எழுதி கொடுக்கப்பட்ட அடிமைகள் அவங்க.
அண்ணே ஒரு இதுல தெளிவா வந்துருங்க. இல்ல அதை இல்லை, நம்ம அதை பேசல.
அவங்கள பற்றி பேசாதீங்க, அவங்க அடிமைகள்.
எங்க கட்சியில எவ்வளோ,
என்னைக்காவது இஸ்லாமியர்கள் என்னைக்காவது தமிழ் தேசியத்தை நேசிச்சு இங்கே உங்கள் கட்சியில் இருக்க ஹிமாயன் வந்து முதல்ல உங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவாரா?
எங்க கட்சியில எவ்வளோ பேர் இருக்காங்களா? அதை நீங்க அவர்கிட்ட கேளுங்க. இப்போ எங்க சாகுல் மாமா இருக்கார்ல,
இல்லை, ஹிமாயனோ குடும்பமோ நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டுச்சுன்னு சொல்லி அல்லா மேலே அடிச்சு சத்தியம் பண்ண சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
அதை அவர்கிட்ட பேசுங்க, அதை பேசிக்குவோம். அதே எங்க சாகுல் அமீது மாமாவும் சாகுல் அமீது மாமா பொண்ணும் எங்கள்கிட்ட தானே இருக்கு.
சாகுல் அமீது வந்து இஸ்லாமியரை நம்ம குறைச்சி மதிப்பிடல. சாகுல் அமீது வந்து ஒரு தப்பி பிறந்தவர். தப்பி பிறந்தவர்னா அவர் ஒரு வித்தியாசமான தமிழ் தேசிய முழக்கம் கொண்டவர்.
இல்ல இல்ல, அதை வந்து நம்ம அதை விட்டுடுங்க.
அவரையும் ஹிமாயினை நீங்க ஒன்னா சேர்க்காதீங்க.
நான் அதுக்குள்ளே வரல சார்.
ஹிமாயின் எங்க, சாகுல் அமீது எங்க?
எனக்கு வந்து சீமான் அண்ணன் தத்துவம், நாம் தமிழர். இந்த இடத்துல அண்ணன் சீமான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க தான் நம்ம சேரல.
ம்
என் தத்துவத்தும் அவர் தத்துவமும் ஒன்று.
ம்
நான் என் தலைவனும் அவர் தலைவனும் ஒன்று.
ம்
நான் மண்ணை நேசிக்கிறேன், என்ன மாதிரி அண்ணன் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக நேசிக்கிறாரு. அதனால தான் நாங்கள் இருக்கோமே தவிர, நான் தான் மண்டல செயலாளர் வாங்கியிருக்கேன்னா, நான் மாவட்ட செயலாளர் வாங்கியிருக்கிறேன்னா, என்ன கட்சி என் கட்சிண்ணே.
சரி, உங்களுக்கு பொறுப்பு ஏன் கொடுக்கல? உங்களை மட்டும் இல்லை, உங்களை போன்றவர்களை. நான் நாம் தமிழர் கட்சியில் திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளர் நான் இருந்தேன்.
ஆ ஆ
திருச்சி, இதே திருச்சி பிறப்பு வந்து நீங்கள் ஒதுங்கிங்க, உங்களுக்கும் இப்போ கட்சிக்கு சரியாக வராது, ஒதுங்கிங்கன்னாரு. எந்த நோக்கத்தில் சொன்னாருங்கிறது எனக்கு தெரியல.
ம்
அவரை நான் தவறாகவும் சொல்லலை. அன்னைக்கு வந்து இதே இந்த வீரான்னு ஒருத்தன் பெரிய ரவுடி, திருச்சியில் ஒரு ரவுடி ஒருத்தன் இருக்கான் பாருங்க, உங்கள் கட்சியில், நாம் தமிழர் கட்சியில்.
ம் தெரியல.
என்ன அந்த கட்சியில் இருந்த அவனும் சாட்டை திரும்புறோன்னா கத்தி எடுத்து குத்த போனான். போங்கடா நீங்களும் உங்களை தமிழ் தேசியம் பிச்சைக்கார போயிடுவாளான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன் நான்.
அண்ணா காவேரி கல்யாண மண்டபத்தில் கருணாநிதி இருங்க, இங்கே வந்துருங்க.
ஒருத்தர் ஒருத்தன் ஈகோ
எங்க கட்சியில இருந்தா ரவுடி ரைட் இருந்துட்டு போகட்டும், அதுக்கப்புறம் அதுக்கு நீங்க என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க. காவேரி கல்யாண மண்டபத்தில் செருப்பு தூக்கி அடிச்சாங்க ஐயா வைகோ மேல. இன்னைக்கு அவங்க கட்சியில தான் கூட்டணி வச்சுக்கிட்டு நாளைக்கு வந்து வருங்கால முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களேங்கிறாரு.
இல்லை, அதாவது நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இப்போ நீங்கள் வந்து நான்லாம் சுப முத்துக்குமாரை பார்த்து வந்தாங்க. நீங்கள் எப்படி தேசிய தலைவர் பிரபாகரனோ அதே மாதிரி தான் பிரபாகரனும் இருக்கட்டும்.
சரிங்க,
அதே நேரத்தில் புதுக்கோட்டை சுப முத்துக்குமார், வடகாடு சுப முத்துக்குமார் அண்ணனை பார்த்து நம்மளாம் வந்தோம்.
ம் தெரியும் தெரியும்.
ஐயா காளிமுத்து அவரோட மாமனார், அவங்கள பார்த்து நம்ம வந்தோம்.
ம்
அவர்கிட்ட நிறைய தடவை நம்ம பேசியிருக்கோம். அதே கிள்ளுக்கோட்டை ராஜ்குமார் என்னை கூட்டு போயிருக்காப்புல, புளியூர் பிரபு கூட்டு போயிருக்காப்புல புதுக்கோட்டை மாவட்டத்தில். அது மாதிரி நம்ம பார்த்து வந்தோம். எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தரை நேசிச்சு நம்ம வந்தோம். ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் ஒருத்தன் கொஞ்சம் வளர்ற மாதிரி தெரிஞ்சான்னா அவனை பிடிச்சி இழுத்து விட்டு நசுக்கி அவனை அந்த நாம் தமிழர் கட்சிக்குள்ளே வரவிடாத ஒரு எண்ணத்தை உருவாக்குறது ஏன் அந்த வன்மம்?
ஒன்று தெரிஞ்சுக்கங்கண்ணே, எந்த ஒரு விதையும் வந்து வீரியமிக்க விதை இருக்குல்ல, அதை எவனும் அழிக்க முடியாது. 7 தடவை பிடிச்சி சிறையில் போட்டாலும் சிறையிலேருந்து சிறையில் இருந்து வந்துடுறேன், முழுசாக முடிச்சிருங்க.
இல்லைங்க.
சிறையிலேருந்து எந்திரிச்சு வந்து சீமான் வந்தார்ல, சீமான் அடக்கணும் தானே கருணாநிதி போட்டாரு, முன்னாள் முதலமைச்சர் தானே, அத்தனை தடவை பதவியில் இருந்தவர் தானே போட்டாரு.
ம்
அதை மீறி சீமான் தலைவன் ஆனாப்புல இல்ல. உன் கட்சியிலேயே உன்னால் வந்து நிலைச்சு நிற்க முடியலன்னா நீ எப்படி மக்கள்கிட்ட நிலைச்சு நிற்பீங்க? உன் கட்சியில் இருக்கிறவன்ட்ட உன்னால் வந்து எதுவும் செய்ய முடியல.
எங்க எங்க நிலைச்சு எங்க நிறுத்த விடுறீங்க? இதே உங்க மாவட்டத்தில் நீங்க பேசினா தப்பா போயிடும், நான் பேசுறேன்.
ம் ம்
இதே உங்க மாவட்டத்தில் ஹிமாயனால எத்தனை பேர் இந்த கட்சியை விட்டு ஓட ஓட விரட்டிருக்கீங்க?
அண்ணா, எதையோ பார்த்து வந்தவன் எதுக்கோ ஓடுறான், எவதுக்கோ பார்த்து வந்தவன் எவனையும் வரட்டுறான்.
இந்த கட்சி, இந்த நாம் தமிழர் கட்சிங்கிற கட்சி கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு
இல்லை, இது இந்த ட்ராக்குக்கு வாங்க. எங்க அண்ணனையும் இப்போ வந்து தமிழ் தேசியம் அண்ணன் சீமான் இதுக்கு உண்டான எதிர்ப்பு இதுக்கு வந்துருங்க. ஏன்னா இப்போ இங்கே தஞ்சாவூருக்குள்ள
நம்ம எதிர்ப்பு கிடையாது, நம்ம எதிர்ப்பு கிடையாது. ஒரு விஷயம், இந்த நாம் தமிழர் கட்சி வளரணும்னா ஒரு விஷயம், நான் ஒரு 20 ஆண்டு காலத்துக்கு மேலே பத்திரிகையாளராக இருக்கேன். நாம் தமிழர் கட்சி வளரணும்னா ஒரே ஒரு விஷயம், தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப நாம் தமிழர் கட்சியில் சீமான பொதுச் செயலாளராக கொண்டு வாங்க.
இல்லை, நாங்கள் என்ன சொல்றோம்னா தமிழ்நாட்டு அரசியலை இது எங்க நான் வந்துடுறேண்ணே.
இல்லை ஏன் உங்களுடைய கட்டமைப்பே சரியில்லையே. ஒருங்கிணைப்பாளர், மண்டல ஒருங்கிணைப்பாளர், அது என்ன? அது தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியாதுங்க.
ஆனால் அதனால தான் சொன்னோம்.
இப்போ vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்னமோ வாகை போவான், ரெண்டு பக்கமாக யானையா, அந்த கட்சி வந்து என்னமோ தேசிய கட்சி மாதிரி புரியாத கட்சியாக இருக்கு.
இல்லை, நீங்கள் கேள்வியே கேட்குறீங்களா? அதாவது எங்கள் அண்ணன் பழைய பாண்டிய அண்ணனை பார்த்த மாதிரி இருக்குது. கேள்வி கேட்குறீங்களா சொல்கிற, எங்களை பேச விட மாட்டேங்கிறீங்க. கடைசியில் என்னென்னா முடிக்கும் போது சொல்லுவீங்க, நீங்கள் தான் பேசுனீங்கன்றீங்க.
உள்கட்டமைப்புன்னு ஒன்று எடுங்க. இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் கட்சி ஆரம்பித்த காலகட்டத்தில் இருந்தே நீங்கள் இருக்கீங்க.
ம்.
உங்களுக்கு வந்து நேரம் தஞ்சாவூர் பகுதியில் ஒரு மாவட்ட செயலர் பதவி கொடுத்து அழகு பார்த்துருக்கணுமா இல்லையா?
ஆனால் நான் சர்வதேச தலைவராக நான் வந்துட்டு இருக்கேன், என்ன தூக்கி மாவட்ட செயலாளர் ஆக்கி விட்டு என்ன செய்ய போறீங்க? நான் தான் எல்லா ஊர்லேயும் ஆளு சேர்த்துட்டு தானே இருக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் இங்கே பொறுப்பு போடுறீங்கல்ல, பொறுப்பு போட்டவங்க நீங்கள் வந்து ஒருத்தநாடுக்கு பொறுப்பு போடுறீங்க.
ஆமாம்.
இந்த மார்ட்டின் இருக்கிறான், மார்ட்டின் யார் கொண்டாந்து சேர்த்தாலும்? தஞ்சாவூரில் வந்து எங்கள் ஐயா இது போலீஸ்காரர் இருக்கார் கோவிந்தராஜ், யார் சேர்த்து விட்டாலும் நீங்கள் போய் கேட்டுக்கோங்க. சரி, இங்கே விட்டுருங்க. நம்ம மதுரையில் இருக்கான் முத்துப்பாண்டி இருக்கிறான், யார் சேர்த்து விட்டாலும் அவன் தலைவரால் சேர்ந்தான், எங்கள் அண்ணன் பேச்சை கேட்டான், இன்னை வரைக்கும் என்கிட்ட தொடர்புல தானே இருந்துட்டு இருக்கிறான்.
ம்
அது போல் ஏக்கம் இருக்குது, நோக்கம் சரியாக இருந்தால் தன்னால் இருப்பான். அதை விட்டு வந்து இல்லை நீங்கள், நான் உங்களையும் சேர்த்தேன்னு சொல்கிறேன்.
ம்
பிரபு வந்து சொல்லிட்டாருன்னா அவர் சொல்லிட்டாரு, இன்னைக்கு அவர் போயிட்டாரு. போயிட்டு வந்து நீங்கள் பெரிய புரட்சியாளராட்டம், அண்ணன் நமக்கு வேண்டப்பட்டவன் தான், பெரிய புரட்சியாளராட்டம் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாரு. இப்போ அண்ணன் வந்து சாம்சங்கில் வந்து போராடினவங்க அந்த தொழிலாளர்களை பார்க்குறாங்க, நிலத்தை எடுக்கிற அந்த ஆட்களை பார்க்குறாங்க. இதுலேருந்து வெளியில் போனுச்சுங்களா நம்ம அண்ணனுங்க, அவங்கெல்லாம் யாரை பார்க்குறாங்கன்னா போய் பத்திரிகையாளர் உட்காந்து பார்த்துக்கிறாங்க.
ம்
நீங்கள் வந்து மனம் திறந்து சொல்லுங்கள், முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் அவர்கள், அவரை வந்து ஒரு 40 நிமிஷம் பேட்டி ஏதாவது ஒரு இடத்துல கேட்குறாங்க.
பண்ணிச்சுங்க.
அப்போ இந்த முகவரி அவனை கொடுத்தது யாரு? அண்ணன் சீமான் தான். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் உங்களுக்கான முகவரி கொடுத்து, அதையும் வந்து நான் நேற்று கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த காமெடி ஆட்டம் கொண்டாந்து ஒரு 5 நிமிஷம் பேச விட்டு ஒரு அரை நாள் பேச விட்டு அவன் டிஆர்பி ஏற்றிட்டு உங்களை வந்து கண்டுக்காம விட்டுருவான். அடுத்து இப்போ கூப்பிட வேண்டியதானே அவன்? இல்லை நீங்கள் என்ன செய்திட போறீங்க? இப்போ வந்து கலைஞர் சிலை வந்து என்னது உடைக்கிறேன்னாரு,
சரி, அப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா உங்களுடைய நாம் தமிழர் கட்சியில் ஒரு ஆட்சி மன்ற குழு, கட்சி நிர்வாக குழுன்னு ஏதாவது ஒரு எப்போ பார்க்குறீங்க?
அதை நாங்கள் பார்த்துக்கிறோம் சார். சார் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் ஓட்டு போடுங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன்.
உங்களை அப்படி விட்டுற முடியாதுங்க.
இல்லை
அதாவது நான் வந்து சீமானுக்கு எதிராக பேசல, அங்கே நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி நம்ம பேசுகிறோம், கடுமையாக பேசுகிறோம். நீங்கள் என்னை வசப்படுறீங்க, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் தமிழ் தேசியங்கிறது தமிழ்நாட்டுக்கு தேவை. அப்படி உங்களை சும்மாலாம் விட்டுற முடியாது.
நான் என்ன கேட்குறேன், இல்லை வந்துடுவோம்.
உங்களை வேண்டான்னு நம்ம ஒதுக்கலை. திராவிடத்திற்கு மாற்றா தமிழ் தேசியம் தேவை. நாங்கள் வந்து vijay மாதிரி கருவாட்டு குழம்பையும் சாம்பாரையும் ஒன்றா ஊற்றி சாப்பிட்றதுக்கு நாங்கள் வரல.
ம்.
தமிழ் தேசியங்கிறது தனித்துவமாக தேவை. அந்த தேவைன்னா நாம் தமிழர் கட்சியில் சீமான் வந்து பொதுச்செயலாளர், அவைத்தலைவர் ஒருத்தர், பொருளாளர் ஒருத்தர். தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப அப்படி பொறுப்பு பண்ணணுமா? ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைக்கிறதோட சீமானோட வேலை முடிஞ்சு போச்சா?
அண்ணா நீங்கள் இந்த உள்கட்டமைப்பு அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கிறோம். உங்களுக்கான வேலை என்னன்னா வாக்கு செலுத்துங்க. ஏன் வாக்கு செலுத்தணும்? நீ வந்து என்னடா செய்த பேசிடுறேன்
சரி, வாக்கு செலுத்துங்கன்னா நீங்கள் பரமக்குடியில் போய் நீங்கள் வந்து பாண்டியர்களுக்கும் மறவர்களுக்கும் பிரச்சனை, இதே சாட்டை திருமணம் உருவாக்குறானே, அப்புறம் என்ன பண்ணுறது?
சார். சரி சார், நான் பேசிடுறேன் சார், பேசிடுறேன், நான் பேசிடுறேன். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க எதுக்காக?
என்னை விட வயசு கம்மிங்க துறைமுருகனுக்கெல்லாம்.
சரி இருந்துட்டு போகட்டும்,
நான்லாம் பார்க்கும்போது அவன் மாவட்ட பொறுப்பில் இருந்தாங்க.
இருந்துட்டு போகுது என்னப்ப?
என்ன சின்ன வயசுல பெரிய பதவிக்கு வந்துட்டா பெரிய ஆளுமைரா?
சரி இப்போ அதனால என்ன ஆகிட போகுதுன்னு கேட்குறேன். என்ன ஆயிடுச்சு இப்போ?
நம்ம பார்த்த புள்ள நம்ம தம்பி வளர்ந்துட்டு வரட்டுமே.
அதாவது அதாவது வாயிலே வெட்டுவாங்க தென் மாவட்டத்தில். இதை பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்குங்க.
ஆ
தமிழ் தேசியம் தேவை, ஆனால் ஒரு ஒரு சாதிய பிரிவினை உண்டு பண்ணி அப்படியெல்லாம் திரு துரைமுருகன் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காப்புல, சொல்லி வைங்க.
அதெல்லாம் எங்கேயும் பிரிக்கல. அது அது வந்து நீங்க பேசலாம், அது வந்து பார்த்துக்கலாம்னு வச்சுங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ணா.
இல்லைங்க, அதாவது சேர சோழ பாண்டிய மன்னர்கள்னு இருக்காங்க.
ம் இல்லை, அந்த இது அடுத்த கட்டத்துக்கு நீங்க வாங்க. இப்போ எங்களோட இதை எங்க அண்ணனை எதிர்க்கிறதுக்கும் நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிறதுக்கும் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும்னு நினைக்கிறதுக்கும்
நாம் தமிழர் கட்சி சீமானால அழியலைங்க. அழியறது கட்சி அழியறது வந்து துரைமுருகனா அழியுது. அதை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அவங்களுக்கு என்ன ஏன் அந்த அளவுக்கு எப்ப பாக்குறீங்க?
அதை நாங்கள் பார்த்துக்குவோம் சார். எங்களுக்கு யார் உண்மையா, எங்களுக்கு யார், அதாவது நான் என்ன சொல்றேன்னா,
எப்ப பாக்குறீங்க? உங்களுக்கு இந்த 2026ல 10% ஓட்டு வரணும்.
போடுங்க வரும், போடுங்க. பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க தான் பேசணும்.
நாங்க போடுறோம்னு மற்றவங்கள போட வைக்கணுமே. நீங்க வர்றவங்கள ஒவ்வொருத்தரையா விலக்கி விட்டு விலக்கி விட்டு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி பண்றது?
ஏங்க இங்க சம்பந்தமே இல்லாம ஒரு கட்சியா இருந்து 5 கட்சியா கிடக்கு.
ஏங்க, அதாவது உங்களுக்கு இருக்கிற தகுதி துரைமுருகனுக்கு கிடையாது.
அதை விடுங்க, அதே வேண்டாம். அது அவர் இருந்துட்டு போறாரு, நல்லா தானே இருக்கிறாப்புல. இப்ப என்ன இப்ப நான் ஊடகத்தை வந்து நீ கொண்டாந்துட்டேன்.
என்னத்தான் நல்லா இருக்காரு போங்க. கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சு கொண்டு போய் வீடியோ ஆடியோ கட்சி, பாஜகவுக்கு இணையா வீடியோ ஆடியோ கட்சி பண்ணிக்கிட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு தர்றாங்க.
அது அது அதை விடுங்க, அது பார்த்துக்குவோம்.
எப்படி ஒரு வளர வேண்டிய கட்சி?
இல்லை திருச்சியிலேருந்து வந்தாலே எல்லாமே சூர்யா மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அவதூறுகளை விடுங்க சார், ஆக்கப்பூர்வமாக தான் பேசுங்க.
இல்லை, அவரும் நம்ம சொந்தக்காரர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் இல்லை, நான் என்ன சொல்றேன், தமிழர்கள் எல்லாம் என் சொந்தக்காரன், உலகம் முழுவதும் இருக்கிறவன், நீங்களும் எனக்கு சொந்தக்காரன், அவ்வளோதான்.
நான் உடனே அவர் சொல்லி தான் நான் பேச வச்சேன்னு சொல்லுங்க, அவருக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. ஆமாம், சாதி அடிப்படையிலும் சொந்தக்காரன் ஒன்றும்ல. தமிழ் சாதி வந்து ஒழிக்கணுங்கிற எண்ணத்துக்குள்ளெல்லாம் நம்ம போகல.
சரி, இருந்துட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, அது அது இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இப்போ அடுத்த என்ன உங்களுக்கு என்ன வேற என்ன பிரச்சனை?
அடுத்து என்ன? சரி, விஜயை வந்து இந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊத்துறீங்களே.
என்ன கழுவி ஊற்றணும்? விஜய்ங்கிற தனி மனிதனை என்ன கழுவி ஊற்றணும் சொல்லுங்க?
ம்
என்ன கழுவி ஊற்றணும் இப்போ கேட்குறீங்களா சொல்லுங்க.
அவரு தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் ஒன்றா நேசிக்கிறேங்கிறாரு, அதில் உங்களுக்கு என்ன இருக்கு?
நேசிக்கிறேன்னு சொன்னா பரவாயில்ல. இப்போ நீங்கள் நானும் இருக்கிறோம், எனக்கு ஒரு கேமரா தெரியுது, உங்களுக்கு தானே கேமரா தெரியுது.
எங்களுக்கு ஒன்று தான் தெரியுது.
என் 2 கண்ணும் உங்கள் 2 கண்ணு, மொத்தம் 4 கண்ணுக்கு ஒரு கேமரா தெரியுது. அதான் நல்ல கண்ணுன்னு அர்த்தம்.
ம் ம்
இல்லை எனக்கு ஒரு 10 கேமரா தெரியுது, உங்களுக்கு ஒரு 10 கேமரா தெரியுதுன்னா திராவிட மாடல் சரக்கு எதாவது அடிச்சிருக்கிறோம்னு அர்த்தம். அல்லதுன்னு வச்சுங்களேன் நொல்ல கண்ணுன்னு அர்த்தம்.
சரி, அதாவது உங்களுக்கு வந்து அதாவது அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் கிடையாது.
அந்த இது பேச்சை பேசிதாங்க எங்களை வந்து ஏமாத்துனீங்க. அந்த பேச்சை பேசி தான் எங்கள் மக்கள் எல்லாம் கொன்றொழிக்கப்பட்டப்போ அவன்கிட்ட போய் பதவி வாங்கிட்டு இன்னைக்கு வந்து இன்னுமே வந்து காங்கிரஸோட வந்து கூட்டே கிடையாது. இந்த பேசி முடிச்சிடுறேங்க, பேசி முடிச்சிடுறேன்.
ஏன் நீங்கள் விஜயை கூப்பிட்டு தம்பி இனிமேல் வேண்டாம், நம்ம ஒன்றா கூட்டணிக்கா போவோம்.
ஏன் அவருக்கு தெரியாதா? அவருக்கு தெரியாதா? ஐயநாதனுக்கு தெரியாததெல்லாம்? ஐயநாதன் இதெல்லாம் தெரியாம ஊடகவாளராக இருக்காரா?
ஐயநாதன் தான் தளபதி தளபதி தளபதிங்கிறாரு. அவர் வயசு என்ன?
அப்புறம் என்ன செய்ய சொல்றீங்க?
அவர் வயசு என்ன? அவர் போய் விஜயை போய் தளபதி அசிங்கமாக இருக்குது.
அதாவதுண்ணே அசிங்கமா இருக்குன்னா போய் செய்ய சொல்லுங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்ட இதுக்கு வந்து இப்போ அதிமுகவில் இழிவாக பேசினவங்களை எத்தனையோ பேர்த்த வந்து அம்மா ஜெயலலிதா அவர்களை வந்து கூப்பிட்டு கட்சிக்குள்ளே கூப்பிட்டு வச்சு பதவி கொடுத்து அழகு பார்த்தாங்க.
ம் ம்
ஏன் வெற்றிக்குமரனையோ சுரேஷையோ அது பிரபையோ இன்னும் இருக்கக்கூடியவரெல்லாம் இணைச்சி உள்கட்டமைப்புகளை இன்னும் பண்ணலாமே, ஏன் அதை?
ஆரம்பத்தில் நம்ம இயக்கம் ஆரம்பித்த சமயம் வந்து 2009 காலகட்டங்களில் நம்ம வந்து இயக்கம் ஆரம்பிச்சிட்டோம். 2010 நம்ம கட்சி கொண்டாந்தோம், மே 18 கொண்டாந்தோம்.
ம்
அந்த சமயங்கள்லேயே நமக்கு வந்து அறிவுரைகள் வந்து உங்களை மாதிரி நிறைய பேருக்கு வந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இங்கே நீ வந்து மக்களை போய் சந்திக்கிறோட தலைவர்கள், தமிழ் தேசிய தலைவர்கள் இருக்கிறாங்க, நீ தலைவர்களை சந்திச்சு ஒன்றிணைக்க வேண்டியதானே, அவங்க உங்கள்கிட்ட இருக்கவங்க ஒன்றானே வர போகிறாங்கன்னா போய் நாங்கள் வந்து அதை சொல்கிறோம்ல, நாங்கள் கிளம்பும்போது திருச்சி கிளம்புறோம்னு முடிவு ஏறி கிளம்புறோம்.
ம்
இந்த பஸ் எங்கே போனாலும் போகணும்னு பேசல. அன்னைக்கே நாங்கள் வந்து முடிவு பண்ணிட்டோம். எங்களுக்கு மக்களை ஒன்றிணைக்கிறது ஈஸி, ரொம்ப சுலபமாக இணைச்சிடலாம். தலைவர்களை ஒன்றிணைக்க முடியாது. இங்கே இருப்பான் நட்பு முரணுமா ஒருத்தன், திடீர்னு இங்கே இருப்பான், திட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போய் 4 சீட்டு நின்றுட்டு இருப்பான், கதைக்கு ஆகாது. அதனால தான் நாங்கள் வந்து எப்போவுமே எங்களோட வேலைகளை நாங்கள் வந்து தெளிவாக செய்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம போகிறோம்னு வச்சுங்களேன், நீங்கள் நடக்கிறீங்க, சேத்துல வந்து ஷூவை போட்டு நடந்தால் எப்படி இருக்கும்? பயணிக்க முடியுமா? அது சாதா காலில் நடந்தால் எல்லாத்தையும் உதறி விட்டுறீங்க, அப்போ எப்படி இருக்கும்? இன்னைக்கு எங்களுக்கு வந்து பல இதை உதறி விட்டதுக்கு அப்புறம் உண்மையிலே கட்சி வந்து மிக வீரியமாக நடந்துட்டு இருக்கு.
இப்போ உங்கள் நாம் தமிழர் கட்சியில் கிட்டத்தட்ட காத்திருப்பு பட்டியவர்களில் 2 லட்சம் பேர் இருக்காங்க. அவங்கள ஒரு 1 லட்சம் பேர் கூட அவங்க கட்சிக்கு வர மாட்டாங்களா?
அவங்க ஓட்டு போட சொல்லுங்க, வர சொல்லுங்க, நாங்கள் என்ன வேணாம் நான் சொல்கிறோம்.
அவங்களும் சேர்ந்தா ஓட்டு போடுறாங்க.
அப்புறம் என்ன கட்டமைப்புனா என்ன சார் செய்யணும்?
கட்டமைப்பு ஏற்படுத்துறதுக்கு.
உங்க காலில் வந்து சீமான் கும்பிடணுமா? வாங்க வாங்க வாங்க, என்ன சீமான் மட்டும் இந்த வந்து தமிழ் இனத்தை வந்து நேர்ந்து விட்டுருக்குதா?
சரி, ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு தலைமையில் ஒரு கூட்டம், திருச்சியில் ஒரு கூட்டம் போட்டு பிரிந்தவர்கள்.
இதை ஏற்கனவே தலைமையில் போட்ட கூட்டம் தானே, அந்த தலைமை தானே உங்களை வழியில வச்சுச்சு. நீங்க தானே சொன்னீங்க, நீங்க இந்த கட்சியில ஏங்கலையா? நீங்க ஏன் திட்டிட்டு இருக்கீங்க? உங்க அந்த வந்து ஓரளவு அதிகமாக நேசிச்சிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்து நேசிப்பீங்க, கண்ணே மணியை ஒன்று மாதிரி இல்லம்பிங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி அவளை திட்டுவீங்க, அவ உங்களுக்கு கிடைக்கலன்னா. இன்னைக்கு உங்களுக்குலாம் அதான் நிலைமை.
எப்படியோ
தலைமை வந்து பல இடங்கள்ல நாங்கள் வந்து தலைமை நம்பணும் தெரியுமா? அந்த நம்பின இடங்கள்ல இன்னைக்கும் சொல்றேன், இன்னும் பல பேர் போவாங்க. இந்த பேட்டி மூலியமா சொல்றேன், இன்னும் பல பேர் போவாங்க. ஆனால் போயிட்டாங்கன்னா கட்சி வீழுமான்னு பார்த்தா மிக பெருசாக எழும். நேற்று மேற்கொண்டு வந்து எங்களுக்கு வந்து அதிகமாக ஊடகங்களை காட்ட தயாராக இல்லை. கன்னியாகுமரியில வந்து vijay ரசிகர் மன்றத்துல இருந்து பல பேர் வந்து எங்கள் கட்சியில் சேர்ந்துருக்கிறான். இந்த ஒரத்தநாடு பகுதியில் எங்கள் கட்சியில் வந்து சேர்ந்துருக்கிறான்.
இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து நாகப்பட்டினத்துலேயே எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து ஒரு 200 பேர் போய் சேர்ந்ததா?
நீங்கள் சொன்னீங்க, நான் வந்து பாலோட இன்னைக்கு வந்து மாட்டினை கூப்பிட்றேன், யார் யார் சேர்ந்தாங்கன்னு என்னோட சேனலில் நான் போடுறேன், நீங்கள் அவ்வளோ போட்டு காட்டுங்களேன், எவன் சேர்ந்தானே.
அதெல்லாம் திட்டமிட்டு ஏதோ நாடகம் நடத்துகிறாங்க அப்படின்னு.
ஏங்க நாடகம் தானே சார். நடிகனை கொண்டாந்து என்ன சார் வைப்பான்? கட் அவுட் வைப்பான், கண்ணாமண்ணா உளருவான். நான் வந்து vijay நான் குறைச்சி பேசுறேன்னு இல்லை, நான் முதல் நாள் படம் பார்க்குறேன் vijay படம்
அதாவது விஜய்க்கு வந்து அரசியல் அறிவு சுத்தமாக கிடையாது. அது இனிமேல் கற்றுக்கணுன்னாலும் அது வந்து அது சரியாக வராது.
இருக்காதுங்க. ஏன் உனக்கான நோக்கம்ங்கிறத நல்லது செய்யணும்னு நோக்கம் இருக்கு.
அது
நான் சாப்பாடுலாம் போட்டேன், என்னை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்கன்னு முடிவு கெடுத்துறீங்கன்னு வச்சுங்களேன். இந்த வள்ளலார் இயக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கள தான் முதலமைச்சர் ஆக்கணும்.
ஆமாம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஆமாம்.
இல்லை நான் வந்து இங்கே நீட்டெல்லாம் எதிர்ப்பேன்னா ஏற்கனவே திமுக அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், அண்ணா திமுக அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், அவனுக்கு ஓட்டு போட்டுடலாம்.
ம்.
நீ இல்லை நான் தமிழ் தேசியம் தான் எனக்கு வேணும் அப்படின்னா நீ அதில் மட்டும் வந்திருந்தீங்கன்னா கூட இப்போ எங்களோட இணைஞ்சிருக்கலாம், நாங்கள் வந்து சொல்லி கொடுத்துருப்போம். இப்போ வந்து சில பேர் வந்து இப்போ நீங்களே வந்து பேசுறீங்க, நீங்கள் வந்து இன்னைக்கெல்லாம் வந்து அவரை திட்டுறீங்க, ஆனால் அன்னைக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களோட சேர்ந்தா நீங்கள் திட்ட மாட்டீங்களான்னா எங்கள்கிட்ட பேசுயிருந்த இப்போ என்கிட்ட இணைகிறீங்கன்னு வச்சுங்களேன்.
சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ இனிமேல் சீமான் vijay கூட்டணி இணையறதுக்கான வாய்ப்பு இல்லையா?
இல்லை அது நான் சொல்கிறேன் வாரேன். இப்போ எங்கள்கிட்ட இருந்திருந்தா அண்ணன்ட்ட சொல்லுவோம், அண்ணன் இந்த கேமரா கொஞ்சம் இப்படி வைக்கணுங்கன்னு, இதை நம்ம இப்படி பார்க்கணுங்கிற மாதிரியே தம்பி இதெல்லாம் நம்ம பேசினா சரியாக இருக்கும் தம்பி, நம்ம பேசுவோம்.
ம்.
நீ தான் இங்கேருந்து போய் ஐயநாதனை கூப்பிட்டு வச்சுட்டு இருக்க. ஐயநாதன் எது என்ன ஊடகவியலாளர்? நான் போட்டிருக்கிறேன், நான் போட்ட விதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு நிகழ்வு நடந்துட்டா இருக்கா இல்லையா? மாறுதல் நடக்குதா இல்லையா? யாருக்கு அச்சுறுத்தலுக்கு ஏதாவது அடை பண்ணிக்கிறேன்னா வெப்துனியாங்கிற ஒரு சேனல்ல வந்து நீங்க இருந்தீங்க.
இல்லை, ஐயனார் அதாவது யாரோ ஒருத்தர் வந்து
கட்டுரையாளர்கள்ங்கிற வேற, ஊடகவியலாளருங்கிறது வேற.
நல்லா தொகை கொடுத்துருப்பாங்க, போயிருப்பார். இதில் என்ன இருக்கு?
தொகை கொடுத்தா போனால் அதுக்கு வந்து நான் அப்புறம் வேற ஏதாவது சொல்கிறாப்புல இருக்கும். அப்புறம் வந்து சீமான் பிள்ளைங்க அப்படி பேசுறீங்க கூடாது.
இல்லை இல்லை, பிச்சைக்காரனுக்கு பிச்சை எடுத்தாலும் பிரதிபலன் ஆமாங்க, காசு இன்னைக்கு ஐயநாதன் காசுக்கு தான் மாரடிக்கிறாரு, ஒத்துக்கிறோம்.
ஏங்க காசு கொடுத்தா போயிட்டா அதுக்கு பேர் என்ன? அது வந்து உங்க கருத்து. ஐயா மேல நம்ம வந்து மதிப்பு வச்சிருக்கிறோம். ஐயா நாளைக்கு வந்து விவாதிக்க கூப்பிட்டா நான் விவாதிக்க தயாரா இருக்கிறேன்.
சரி, எப்படியோ நாம் தமிழர் கட்சி வர்ற காலகட்டங்களில் தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி இந்த 2024 தேர்தலோட கூடுதலாக ஓட்டு வாங்கி தமிழ் தேசியங்கிற ஒரு முன்னோட்டத்தை நீரோட்டத்தை நீங்கள் கொண்டு போனீங்கன்னா நல்லது தான்.
ம். மகிழ்ச்சி. அது என்னன்னா tamil nadu, தமிழர் தேசம், தமிழர் உரிமை, இதை வந்து மீட்கிறதுக்கு ஒரு அரசியல் வேணும்.
இல்லை,
இந்த அரசியல் தமிழ் தேசிய அரசியல். இந்த தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் வந்துட்டோம்.
எதை ஒன்றையும் ஒழிக்கணும்னு நினைக்கிறவன் ஒருபோதும் ஒரு இடத்துக்கு வர முடியாது. நான் வந்து முன்னேறுவேன், நான் வெற்றி பெறுவேன். பார்த்தியா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ன சொல்றேன்னா, நீ எந்த சாதியில் பிறந்தாய் என்பதை பெருமையாக பேசலாம், ஆனால் பிற சாதியை இழிவாக பேசக்கூடாதுன்னு சொல்றாரு. அதுபோல் ஒன்று நீங்கள் திராவிடத்தை ஒழிச்சிட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் உங்களை ஒழிக்கிறதுக்கு இன்னொருத்தன் வருவான். அதனால வந்து நீங்கள்
திராவிடத்தை நாங்கள் ஒழிக்கணும்னு அவசியம் இல்லை சார். நான் இந்த இதில் தெளிவாக சொல்கிறேன். ஆதி மனிதன் தமிழன் என்றால் மீதி மனிதன் யாருங்கிறதா என்னோட கேள்வி. எல்லாமே தமிழன் தான், ஒரு தாய் பிள்ளையாக தான் பிறந்தோம்.
நல்லா பேசுறீங்க.
ஆனால் அதுக்கப்புறம் என் அண்ணனுக்கு தம்பியாக இருந்துட்டு இதை கூட பேசல என்ன இருக்கு. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு வயசு வரைக்கும் அம்மா அப்பா தங்கச்சிங்க எல்லாம் ஒன்றா இருக்கும், ஒரே அறையில் நம்ம படுத்திருப்போம். இன்னைக்கு உங்களுக்கு திருமணம் ஆயிடுது, அக்காவுக்கு திருமணம், தங்கச்சி திருமணம் ஆயிடுது, அவங்கவுங்க இடத்துக்கு அவங்கவுங்க போயிடுறாங்க. அதானே இது? இல்லை நாங்கள் பிரிக்க மாட்டோம், நாங்களாம் ஒத்துமையாக தான் இருப்போம்னா இல்லை.
ஆமாம்,
அப்படி ஒத்துமையாக தான் இருப்போம்னா இந்திய தேசியத்துக்கு நீங்கள் வந்து அதை இந்திய சுதந்திரத்துக்கு நீங்கள் போராடி இருக்கணுன்ற அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
இப்போ வந்து ஆரியம் திராவிடம்ங்கிறீங்களா, அதெல்லாம் பிரிவினை இல்லாமல் சேர்ப்பையாது ஒட்டிக்கிறீங்களா? அதில்
அது ஒன்றை ஒன்றை காட்டி அது அது வளர்ந்துக்குது. ஏதாவது ஒன்று அழிஞ்சிருக்கா? ஆரியமோ திராவிடமோ ஏதாவது.
நாங்கள் வளர்றோம் சார். இன்னைக்கு கேட்குறேன், திராவிடம்னு பேசுகிற அத்தனை பேரும் எதிர்க்கிறீங்க, ஆரியம்னு பேசுகிற அத்தனை பேரும் எதிர்க்கிறீங்க, தமிழ் தேசியம் ஆன்னு பேசுகிற அத்தனை பேரும் போராமை கொண்டு எதிர்க்கிறீங்க. நீங்கள் ஒன்றும் போட்டியாளர்கள்லாம் பார்க்கல.
சார், தமிழ் தேசியம் பேசுறது எல்லாமே ரைட்டு. சீமா, அதாவது இந்த கட்சி நேரம் ஒரு 15% ஓட்டுக்கு வந்திருக்கணும். அதாவது ஒரு இந்த விஷயத்தை பேச போறாங்கிறத சீமான்கிட்ட சொல்லிட்டோ அல்லது ஒரு சில விஷயங்கள் பண்ணணும். பிற சாதிகளை வந்து சிண்டு முடிஞ்சு பேசி விடுறது அந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக
அதெல்லாம் இல்லை. இல்லை, அது வந்து ஆக்கப்பூர்வமான உங்களோட கருத்துக்கள் நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், எல்லாரோட கருத்துக்களையும் ஏற்றுக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து எப்பவுமே இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர்லாம் வச்சு நம்ம பேசுறது கிடையாது.
உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற இந்த vijay சீமான் கட்சி இந்த மோதல் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்றைய இல்லை மோதல் தான்.
மோதல்லாம் ஒன்றுமே இல்லை.
அதை நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேருந்து யூடியூப்லேருந்து பார்த்தீங்கன்னா சீமானை கழுவி கழுவி ஊத்துறாங்க, விஜயும் கழுவி கழுவி ஊத்துறாங்க, அது வேற விஷயம்.
அது அப்படி பார்க்காதீங்க. அது என்னன்னா
ஆனால் இந்த சூழ்நிலையில் இப்போ இருக்க சூழ்நிலையில் இப்போ சமீபத்தில் பரமக்குடியில் போய் இந்த சாட்டை திருமுருகனுங்கிற ஒரு வெத்து வேட்டு போய் இல்லை சொல்கிறேன், ஒரு ஆள் போய் அங்கே போய் வந்து பாண்டியர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி பிரிவினைவாதம் பேசாமல் இருந்தால் இன்னைக்கு ஒட்டுமொத்த முக்குலத்தோர் இனமும் இன்னைக்கு வந்து சீமானுக்கு ஒரு தூரம் இருக்கும்.
அது ஆனா
பெரும்பான்மை இனம் வந்து உங்களுக்கு சுத்தமாகவே இல்லைன்னாவே உங்களுக்கு இல்லை சாதியை மட்டும் கிடையாதுங்க.
இல்லை, நீங்கள் சாதியை பார்க்குற என்னைக்குமே இல்லை இல்லை நான் சொல்கிறேண்ணே, நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேண்ணே.
சரி, உங்களுக்கு இஸ்லாமியர்கள் 1% ஓட்டு போட மாட்டாங்க, கிறிஸ்டின் வந்து 1% கூட ஓட்டு போட மாட்டாங்க.
இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, இல்லை நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா முக்குளத்தர்னு, இப்போ நம்ம உடச்சே பேசிடுவோம். ஸ்ரீதர் வாண்டையார் யாரு?
யாருன்னு அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் இருக்காரு, என்னோட நட்பு சக்தி, எனக்கு சொந்தக்காரரு, உங்களுக்கும் சொந்தக்காரர். யார் அவரு? முக்குளத்தனம் தானே. அவரை தலைமையத்தை எத்தனை பேர் போனீங்க? எத்தனை பேருங்க போனீங்க?
இல்லை, இன்னைக்கு வந்து அரசியலில் அவர் ஜெயிக்கலைன்னாலும்
ஏங்க அரசியல் தானே இப்போ பேசிட்டு இருக்கோம், அப்புறம் என்ன அவியலே ஜெயிக்க போறோம்?
ஜெயிக்கக்கூடிய ஆளு, வலிமையான ஆளு. ஆனால் ஆனால்
அப்புறம் ஏங்க போய் திராவிடத்துல போய் நிக்க வச்சீங்க?
ஆனால் இந்த தமிழினம் வந்து தமிழ் சாதியை என்னைக்குமே அப்படிதான் புறந்தள்ளி தான் போகும்.
தெரியுதா?
அதையும்
அதுக்காக தான் நாங்க என்ன செய்யறோம், இது எதையுமே வந்து இவனெல்லாம் எதிர்பார்க்க கூடாது. இவன் இதை செய்வான், இவன் இதை செய்வானான்னு இல்லை. நான் செய்யற சரியா இருக்குதா, என் தத்துவம் சரியா இருக்குதா, நான் பாட்டு போயிட்டே இருக்கிறேன்.
ஸ்ரீதர் வாண்டையார் சொல்றீங்க. இதே ஸ்ரீதர் வாண்டையார் வந்து சிவகங்கையில் நிற்கும் போது அவரை வெற்றி பெற வைக்கல, கும்பகோணத்தில் நிற்கும் போது வெற்றி பெற வைக்கல.
இல்லை, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
அவர்கிட்ட போய் கட்சியில் சேருவாங்க, அடுத்த கொஞ்ச நாள்ல தனி கட்சின்னு ஆரம்பிச்சு அவனும் அம்மனமாக போயிடுவான். ஸ்ரீதர் வாண்டையார் ஒரு உன்னதமான தலைவர்.
இல்லை, நம்ம
அதாவது டிடிவி தினகரனை விட, ஓ பன்னீர்செல்வத்தை விட ஸ்ரீதர் வாண்டையார் நல்ல மனுஷன்.
அதான் சொல்றேன். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த சாதியம்னு நீங்கள் உள்ளே போயிடுறீங்கன்னு வச்சுங்க, ஒவ்வொரு சாதிக்கும் பல பேர் தலைவர்களாக இருக்கிறாங்க.
ஆமாம், ஆமாம்.
ஆனால் தமிழர்கள் நீங்கள் எடுக்கும்போது தமிழ் இனத்துக்குன்னு ஒரு தலைவன் வந்து தலைவர் பிரபாகர் தவிர வேறு யாரும் இல்லை. அரசியல் தலைவர் என் அண்ணனை தவிர இதுக்கு முன்னாடி சரி, இதுக்கு அப்புறமும் சரி, வேற எவனுமே இன்னமும் வர போகிறதும் இல்லை, இன்னமும் இருக்க போகிறதும் இல்லை, பிறக்க போகிறதும் இல்லை.
எது எப்படியோ வர்ற சட்டமன்ற தேர்தலில் விஜயை விட கூடுதலாக ஓட்டு வாங்கிருச்சுன்னா பாராட்டு கொடுத்தேன்.
அதாவது கூட்டம் நிறையா இருக்குங்க தான்.
அதாவது புதுசு புதுசாக ஓட்டு போடவும் போகிறேன், அறிவு கட்டவும் போகிறான், வந்து விஜய்க்கு ஓட்டு போட போகிறான்.
இல்லை சார், நான் வந்து ஒரு தெளிவுக்கு வந்திருக்கேன். நீங்கள் நாங்கள் வந்து எத்தனை, அதாவது அண்ணன் சொல்கிற மாதிரி தான், நாங்கள் ஓட்டுக்கானவர்கள், நாட்டுக்கானவர்கள், நாங்கள் நாட்டுக்கானவர்கள். நாங்கள் வந்து ஓட்டு உழுந்தா தான் ரோட்டுக்கு வருவோம்.
சரி, அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள ஆளை நிப்பாட்டுங்க.
நான் பேசுகிறேன் சார், நான் பேசுகிறேன் சார்.
எதுக்கு நீங்கள் கும்பகோணத்துலேருந்து கொண்டு வந்து மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் நிப்பாட்டுறீங்க?
தமிழனா தான் சார் நிப்பாட்டுறேன், தமிழ்நாட்டில் தான் சார் நிப்பாட்டுறேன், உலகம் முழுவதும் நான் நிப்பாட்டுறேன் சார், உலகம் முழுவதும் நிப்பாட்டுவேன்.
நீங்கள் பேசுகிற எல்லாமே நான் ஒத்துக்கிறேங்க. உங்களை நான் குறைச்சி மதிப்பில்லை. உங்கள் சேனல்லாம் வரப்போகுது, என்னை கழுவி கழுவி ஊற்ற போகிறாங்க, திட்ட போகிறாங்க, இருக்கட்டும்.
அல்ல, அது இருந்துட்டு போகுது.
ஆனாலும் ஒரு விஷயம் சொல்கிறேன், மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு எதுக்கு கும்பகோணத்துலேருந்து ஒருத்தனை கொண்டாந்து நிப்பாட்டுறீங்க?
ஏன் அம்மையார் ஜெயலலிதா வந்தப்போ இந்த வார்த்தை ஏன் கேட்கல?
அவங்க வந்து அது வேறுங்க.
ஏன் அம்மையார் ஜெயலலிதா வந்தப்போ கேட்கல?
தலைமை கட்சி தலைமை பதவிங்க, அது ஒன்றும் இல்லைங்க.
ஏங்க தலைமையே நாங்கள் வந்து எங்கள் அண்ணன் தமிழன் தான் இருக்காங்கிறோம்.
நீங்கள் ஒரு சட்டமன்ற தொகுதியில் நிப்பாட்டலாங்க, எல்லா சட்டமன்ற தொகுதியிலையுமே அப்போ எப்படி ஓட்டு போடுவான்?
அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறான்? அவன் எல்லாம் தமிழ்நாட்டுக்காரன், தமிழன், தமிழ் தேசத்தை ஏற்று வரான், அவன் தானே சார் செய்கிறான் சார்.
அது சரியா வராது. மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் என்னை நிப்பாட்டினீங்கன்னா ஏன் சொந்தக்காரன் பந்தக்காரன், நம்ம மாமா நிற்கிறாரு, நம்ம மச்சனை நிற்கிறாரு, சித்தப்பா நிற்கிறாருன்னு ஓட்டு போடுவான்.
சரி, உங்க சொந்தக்காரன் போடுவான், அடுத்த சொந்தக்காரன் போடுவானா?
எப்படி அந்த ஓட்டாவது விழுவும்ல?
அப்படி ஒன்று இருக்குல்ல. இருங்க சார்,
அடிப்படையாக எனக்குன்னு 10,000 ஓட்டு விழுவோம், அப்புறம் கட்சி ஓட்டு ஒரு 10,000 ஓட்டு விழுவும்ல. நீங்கள் கும்பகோணத்துலேருந்து கொண்டு வந்து எதுக்கு மனசு?
எனக்கு இது நாச்சும் கிடைச்சா போதும் அப்படின்ற இடத்துல இல்லை, இது எல்லாமே எனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக நாங்கள் நிற்கிறோம்.
நீங்கள் இப்போ நீ நாம் தமிழர் கட்சியில் வெளி அவைகளில் பேசுறது எதுவுமே சட்டமன்ற அவை குறிப்புகளில் வராது.
நான் சொல்லவா,
அதை உணர்ந்து அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே ஆள் போடுறதுக்கு ஒரு 100 தொகுதியிலேயாவது முயற்சி பண்ணுங்க.
நாம் தமிழர் எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, எத்தனை எம்பி இருக்காங்க?
இல்லை இல்லை,
யாருமே இல்லை. இல்லை, கடற்கரையில் வந்து நான் பேனாச்சாலை நிறுவன்னு சொன்னான்ல, அதை வந்து வேணான்னு ஆக்குனது யாரு?
அது எல்லாமே நம்ம வந்து அது எல்லாமே நம்ம ஒத்துக்கிறோம்.
சார் கேட்குற கேள்விக்கு இப்போ நீங்கள் கேட்டீங்கன்னா சொல்கிறேன்ல, ONGC வந்து கொண்டாந்தது யாரு? அதை தடுத்து நிறுத்தினது யாரு? 8 வழிச்சாலை போட்டது யாரு? தடுத்து நிறுத்தினது யாரு? CAA போராட்டம், NIA போராட்டம் இருக்குல்ல, அந்த போராட்டத்தில் அதிகமான வழக்குகள் வாங்கினது யாரு?
அதாவது நீங்க எல்லாமே பண்றீங்க, நல்லது பேசுறீங்க, மோடிக்கு எதிராக பேசுறீங்க, எல்லாமே பேசுறீங்க, ரைட்டு.
அதுதானே எங்களுக்கு நோக்கம்.
உள்கட்டமைப்பின் வேணும். குறைஞ்சபட்சம் 234 தொகுதியில் ஒரு 150 தொகுதியாவது அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள ஆள் நிப்பாட்டுங்க.
இல்லை, அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குண்ணே, அதுக்கான வேலைகள் வந்து சிறப்பாக நடக்குது.
நம்ம வேணும்னே வினயமாலாம் பேசலைங்க. அந்த ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயும் ஒரு ஆள் நிப்பாட்டினாதான் அவன் சொந்தக்காரன், ஜாதிக்காரன், சொந்தம் பந்தம், மாமே மச்சனை இப்படி ஏதாவது ஓட்டு போட.
இல்லை அது
அப்போ நான் என்னை வந்து மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் நிப்பாட்டினா என் சொந்தக்காரன் ஓட்டு 5000 ஓட்டில் ஒரு 3000 ஓட்டு விழுவோம். அப்புறம் கட்சி ஓட்டுன்னு கொஞ்சம் விழுவும்.
ஆனால் எம்ஜிஆர் வந்து போய்
நீங்கள் கும்பகோணத்துலேருந்து ஒரு டாக்டர் கொண்டாந்து நிப்பாட்டுறீங்க, அவர் எதுக்கு அது?
சரிங்க சார், இல்லை நான் இந்த நீங்கள் கேட்டுருங்க, நான் சொல்லிடுறேன்.
அவரை நான் குறையா சொல்லலை.
இப்போ எம்ஜி ராமச்சந்திரன் வந்து அவர் பிறந்த ஊர் எது, வளர்ந்த ஊர் எது, அவர் நின்று வென்றது எது?
தலைவர்கள் வேற, கலைஞர் வேற, சீமான் அண்ணன் வேற, டிடிவி தினகரன் வேற.
ம்
டிடிவி தினகரனே தேனியை தாண்டி போக மாட்டார். எடப்பாடியில் போய் நிற்க சொல்லுங்க, ட்ரௌசர் கழட்டி விட்ருவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க.
அதான் உங்கள் ஆளுங்க அப்படிதான் இருப்பாங்க.
ஓட்டு போடணும் அது வேற டாபிக், இன்னொன்று நம்ம பேசுவோம். அதனால அப்படி இருக்கு. நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டமாக வந்து உள்கட்டமைப்புல சரி பண்ணி 234 தொகுதியில் ஒரு 100 தொகுதியிலையாவது அந்தந்த சட்டமன்ற தொகுதிகள் ஆள் நிப்பாட்டி உங்க கட்சி வளரணும்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
சரி, உங்கள் எண்ணம் வந்து ஈடுறதுக்கு நான் வந்து அதுக்கு அண்ணன்னு இப்போ பார்த்துருவாங்க, நம்ம ஆட்கள் போய் அண்ணன்ட்டு சேர்த்துருவாங்க. இன்னும் ஒன்றே ஒன்று வந்து இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன், இது எல்லாருக்கும் சேர்த்தே பதிவு பண்ணுறேன். கூட்டம் அதிகமாக இருக்குது டாஸ்மாக்லேயே நூலகத்துலையா? சொல்லுங்கள் சார்.
டாஸ்மார்க்கில்.
அப்போ டாஸ்மாக் வந்து நல்லதுன்னு கிடையாது, நூலகம் வந்து கெட்டதுன்னு கிடையாது. வாக்கு வாங்கி அவன்லாம் வந்துட்டாங்கிறதுனால அவன் செய்கிறதெல்லாம் சரின்னு கிடையாது. நாங்கள் வாக்கே விழலனாலும் சரி இந்த வேலையை நாங்கள் செய்வோம். யார் ஆட்சியில் இருந்தாலும் ஆளுமை செலுத்துறது நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும், நாங்களாக தான் இருப்போம். அதை வந்து இந்த நேரத்தில் இந்த மக்கள்கிட்ட உறுதி தெரிவிச்சுக்கிறேன். மக்கள் அனைவரும் பார்த்துருக்க அனைவரும் விமர்சிச்சுட்டே இருக்காம வாக்கு செலுத்துங்க. நீங்களாம் வாக்கு செலுத்தினாதான் கேட்குறீங்க தெரியுமா, சில பேர் 30 லட்சம் வாக்கு தான் வாங்கியிருக்கீங்கன்னு. நீங்கள் எல்லாரும் சேர்த்து வாக்கு செலுத்துனீங்கன்னா நாங்கள் 3 கோடி வாக்கு கூட நான் வாங்கிடுவோம். அந்த வாக்கை வந்து செலுத்த வேண்டிய உங்கள் கையில் இருக்குது. இவ்வளோ நேரம் வந்து பேசுனது நன்றி.
நன்றி, வணக்கம்.